30 நாளைக்கு மேலே தமிழ் உணவுகளை இங்கே பரிமாறுறதுக்கு தமிழகத்திலேருந்து 50க்கும் மேற்பட்ட சமையல் கலைஞர்களோட ஒரு தர்மஸ்தாபனம் செயல்படுது. வர 20ஆம் தேதியிலேருந்து அயோத்தியில் அனுமன்கடி அருகே உள்ள தசரத மகாலில் வந்து 3 வேளை தமிழ் உணவு காலையில் 8 மணிக்குலேருந்து இரவு 8 மணி வரை தமிழ் உணவுகள் பரிமாறப்படுகிறது. ஆகவே இங்கே உணவுக்கு பஞ்சம் இல்லை. சுகாதாரம் மிக உயர்ந்த அளவில் பாதுகாப்பாகவும் சுகாதாரமாகவும் மக்களை கவனிச்சுக்கிறதுக்கான அத்தனை ஏற்பாடுகளும் உத்தரப்பிரதேச அரசாங்கம் செஞ்சிருக்கு. தமிழ் மக்களுக்கு இந்த தமிழ் உணவு ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதுக்கு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு தசரத மகாலில் அருமையான 3 வேளை தமிழ் உணவுகளுக்கான ஏற்பாடுகளை தனியார் தொண்டு நிறுவனம் செஞ்சுருக்காங்க. ஒவ்வொரு இந்துக்களும் அயோத்தி வாங்க, அயோத்தி வாங்கன்னு இந்த காணொலி மூலம் கேட்டுக்கிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீ ஸ்ரீராம், ஜெய ராம்,
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய ராம்.
நீ சொல்லுங்க.
ஜெய் ஜெய் ஸ்ரீராம்,
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், எடுங்க.
ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
தமிழ்நாட்டில் வந்தீங்க?
ஆமா, இந்த குரூப்ல தான்
பிடிக்க முடியும். ஐயா, ஜி, நீங்கள் தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் வந்துறீங்க? இந்த விஷயம் சொல்லுங்க. இல்லை இல்லை, அந்த உங்களை அறிமுகப்படுத்தி இல்லை
கரெக்டா
கொடுங்க, என்கிட்ட கொடுத்தா நான் பேசுகிறேன்.
அவ்வளவுதான். போட்டோகிராஃபர் நல்லா பேசுவார்.
நாங்கள் தமிழ்நாட்டிலேருந்து சென்னையிலேருந்து வந்து கொண்டு இருக்கிறோம். தசரத மஹால் கிட்ட உணவு வந்து பரிமாறுறதுக்கு 40 நாளுக்கு நாங்கள் வந்து ஒரு தினம் 5000 பேருக்கு கொடுக்கறதுக்கு வந்து கொண்டு இருக்கிறோம்.
எத்தனை பேர்?
40 பேர் வந்திருக்கிறோம் நாங்கள்.
ஐயா, நம்ம இந்த தமிழக மக்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த உணவுங்கிறது வந்து ஒரு இதுவாகவே இருக்கும். என்னோட நம்ம ஊருக்கு வந்தால் ஒரு அரிசி சாப்பாடு சாப்பிடணும்னு. நீங்கள் எது மாதிரியான உணவுகள் 30 நாள் தயார் பண்ணீங்க?
தென்னிந்திய உணவு தாங்க.
தென்னிந்திய
உணவு தான் 30 நாளைக்குமே கொடுத்துட்டு இருக்கோம்.
காத்தால டிஃபனு, மத்தியானம் சாப்பாடு, ராத்திரி டிஃபனு. ஆனால் 8 to 8 continue.
1 hour.
1 ஹவருக்கு ஒரு வெரைட்டி வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் தயவு செஞ்சு
எல்லாரும் வந்து அயோத்தி வந்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே வந்து கலந்துக்கோங்க. இந்த அன்னதானத்தில் காலையில் 8 மணிலேருந்து இரவு 8 மணி வரைக்கும் 20ஆம் தேதியிலேருந்து பிப்ரவரி 20 வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. தென்னிந்திய உணவு நல்ல அருஞ்சுவையோடு இருக்கும், எல்லாமே இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாமே கிடைக்கும். தாராளமாக வந்து சாப்பிட்டு போங்க. மக்கள் எல்லாருமே வாங்க, தென்னிந்திய உணவு சாப்பிட்டு போங்க. நன்றி.
அருமையான ஏற்பாடு.
ஜி, ஆட்டம் அப்படியே இருங்க. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
அயோத்தியிலே மிக சிறப்பான முறையில் உத்தரப்பிரதேச அரசாங்கம் ஏற்பாடு பண்ணியிருக்கு. அனைத்து போர்டுகளும் கூட தமிழ், தெலுங்கு, அது மாதிரி நம்ம ஹிந்தி 28 மொழிகளில் போர்டு வச்சிருக்காங்க.
28 மொழிகள்ல
இதோட சிறப்பு அம்சம் என்னன்னா, நம்ம அண்ணன்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ட்ரஸ்ட் சார்பாக மிக சிறப்பான முறையில் நம்ம எப்படி பெரிய பெரிய ஹோட்டல்களில் தமிழ் நம்ம சரவணபவன்லாம் சாப்பிட்ற மாதிரி ஒரு உணவுகளை இந்த பகுதியில் ஏற்பாடு செய்கிறதுக்காக மிகுந்த ஒரு அக்கறையோடு இங்கே வந்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம ஒத்துழைப்பு தரணும். அனைவருக்கும் வருகின்ற 20ஆம் தேதி காலையிலிருந்து தமிழ் உணவுகள் தசரத் மகாலில் வழங்கப்படுது. அந்த அன்னதானத்துலேயும் நம்ம சாதுக்கள்லாம் கலந்துக்கணும்னு இந்த காணொலி மூலம் கேட்டுக்கிறோம். இது சம்மந்தமாக அண்ணன் பேசுவாங்க.
அருமையான ஏற்பாடு, இதுதான் சிறப்பான ஏற்பாடு.
இன்முகத்தோடு வரவேற்கிறோம்.
ஜெய் ஸ்ரீராம்.
எல்லாருமே வாங்க. இப்போ அயோத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா ராமர் கோயில் கும்பாபிஷேகம், இது வரலாற்றிலே உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு இது. ஏன்னா 550 வருடத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராமரோட கும்பாபிஷேகம் நடக்குது. இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்துட்டு போங்க. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க தாராளமாக வந்து தென்னிந்திய உணவை வந்து இங்கே வந்து சாப்பிட்டு போங்க.
30 லட்சம் வருஷத்துக்கு சொல்லுங்க. 30 லட்சம் தசரதோட ஆண்டுல தான் அந்த விழா நடந்தது.
அவங்கவுங்க கருத்து சொல்லிட்டோம்.
சார்.
தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிரபலமான சென்னையில் வந்து ஒரு டிஃபன் கடை வச்சிருக்கிறவங்க கார்த்திக் டிஃபன் சென்டர்னு சொல்லிட்டு அவர் தான் வந்து நடத்துகிறாரு. அவர் பெரிய பெரிய விழாக்களுக்கு நடத்தினவர். எங்கள் இந்த விழாக்கும் வந்து அவர் தான் சிறப்பாக நடத்தி கொடுக்க போகிறார்.
சரிங்க, ரொம்ப நன்றி.
ஜெய் ஸ்ரீராம். தரமான உணவுகளை நம்மளுக்கு கிடைக்கலன்னா அது ஸ்ரீ ராமனுடைய அருள் தான். அந்த அமைப்புக்கு நம்ம வாழ்த்துக்களை சொல்லி அவங்க அமைப்பு மேல் மேலும் வரணும், அவங்களுக்கு நம்மளால முடிந்த ஒத்துழைப்பு தரலாம். நம்மளோட இது சம்மந்தமாக நம்ம ஸ்ரீராம யூடியூப்பில் நம்ம அவங்களோட செல் நம்பர்லாம் கொடுத்துருக்கோம். நீங்கள் அவங்களுக்கு ஏதாச்சும் நன்கொடை செய்யணுமா இல்லை அவங்களோட தொண்டு செய்யணுமானா அதிலெல்லாம் நீங்கள் அணுகி கேட்டுக்கலாம். நீங்கள் அதையும் நீங்கள் பார்த்து நீங்கள் பயனடைகிற மாதிரி கேட்டுக்கொள்கிறோம். ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம்.
நீங்கள் பேசுறீங்களா?
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம். நம்ம தமிழக மக்களுக்காக இங்கே சிறப்பான முறையில் SVAC foundation மூலமாக தென்னிந்திய உணவுகளை பரிமாற.